Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்கள் தீர்மானத்தை சோதிக்க வேண்டாம், இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் கடந்த வாரம் ஏவப்பட்ட சரமாரி ஏவுகணைகளுக்கு பதிலடியாக ராணுவ தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்ற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானின் தீர்மானத்தை சோதிக்க வேண்டாம் என்று ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி இஸ்ரேலுக்கு எச்சரித்துள்ளார். எங்கள் ஏவுகணைகள் அவற்றின் அனைத்து இலக்குகளையும் அடையக்கூடியவை. எங்கள் நிறுவனங்கள் அல்லது உள்கட்டமைப்புகள் மீதான எந்தவொரு தாக்குதலுக்கும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது கமாஸ் தாக்குதலின் தாக்கம் பற்றி விவாதிக்கும் மாநாட்டின் போது ஆராய்ச்சி கூறினார். பாலஸ்தீனத்தின் சொந்த நாட்டை நிறுவுவதற்கு அந்த மக்களுக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்றார். மேலும் ஹிஸ்புல்லா தலைவர் கசன் நஸ்ரல்லாவை கொன்ற இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து உரையாற்றிய ஆராய்ச்சி இஸ்ரேலுக்கான எதிர்ப்பு ஒரு நபரை அடிப்படையாக கொண்டது அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது குண்டுமழை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நேற்றிரவு இஸ்ரேல் மீது திடீரென கிஸ்புல்லா படை சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் மோதல் வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் ஒரு மணி நேரத்திற்குள் மத்திய இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதலை நடத்தினர். மொத்தம் 190 ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் குறைந்தது 12 பேர் காயமடைந்திருக்கலாம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானின் இஸ்பஹான் அருகே திடீரென குண்டுவெடிப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. இது அங்கு பதற்றத்தை அதிகரித்த நிலையில் உடனடியாக ஈரான் தரப்பில் விளக்கம் தெரிவிக்கப்பட்டது. தங்கள் நாட்டில் எந்தவொரு தாக்குதலும் நடத்தவில்லை என்று ஈரானின் பாதுகாப்பு அதிகாரிகள் மறுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் கடந்த ஆண்டு ஏற்பட்டு பதற்றம் இன்னும் குறையவே இல்லை. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகின்றது என சொல்லலாம். ஏற்கனவே கமாஸ் மற்றும் கிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஈரான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறிய அளவில் தாக்குதல் நடத்தினாலும் பெரிய அளவில் இதில் உள்ளே வரவில்லை. ஈரானும் நேரடியாக இதில் உள்ளே வந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பித்தால் அது நிச்சயம் மூன்றாம் உலகப் போருக்கே வழிவகுக்கும். இதை உணர்ந்தே உலக நாடுகளின் தலைவர்கள் இருதரப்பிற்கும் இடையே சமரசம் செய்யும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். இஸ்ரேல் கமாஸ் இடையிலான சண்டை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த முறை பேரழிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிக மக்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசாவை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் உக்கிரமான போரை தொடங்கியது. இந்த போர் தொடங்கி நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இந்த போரில் கமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி புரட்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா போராளிகளும் ஆதரவு அளித்து வருகின்றனர். குறிப்பாக லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகின்றது. லெபனானில் உள்ள கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் இருப்பிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அந்த அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா மற்றும் முக்கிய கமாண்டர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
தென்மேற்கு மெக்சிகோவில் உள்ள குவரோ மாகாணத்தில் சுமார் 2,80,000 பேர் வசிக்கும் சின்பான்சிகோ நகரில் மேஜர் தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. இதில் அலெஜாண்ட்ரோ ஆர்காஸ் என்பவர் வெற்றி பெற்று மேஜராக பதவியேற்றார். இந்த நிலையில் மேஜராக பதவியேற்று 6 நாட்களில் அலெஜாண்ட்ரோ ஆர்காஸ் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக உள்ளூர் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. குவேரா மாகாணத்தில் சமீப காலமாக வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் மீது குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இதில் பலர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அங்கு கடந்த ஜூன் மாதம் நடந்த பொதுத் தேர்தலின் போது சுமார் 6 வேட்பாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பசிபிக் பெருங்கடலின் தென்கிழக்கே அமைந்துள்ள குட்டி தீவுதான் ஈஸ்டர் தீவு. சிலி நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்டது இந்த தீவாகும். இந்த ஈஸ்டர் தீவில் நள்ளிரவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி நள்ளிரவு 12:30 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.7 பதிவானதாக ஜெர்மனி புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 10.0 கிலோமீட்டர் ஆழம் கொண்ட இந்த நிலநடுக்கம் 36.20 டிகிரி தெற்கு ஹட்ச ரேகையிலும் 99.04 டிகிரி மேற்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஈஸ்டர் தீவில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. ஆனால் பொருள் இழப்புகள் உள்ளிட்ட பிற பாதிப்புகள் பற்றிய உறுதியான தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.